ஏய் என்ன அது மண்ணள்ளிக்கிட்டு டேய் மண்ணள்ளிட்டு
ஒரே கூத்தாதான் இருக்கும். டேய் உரா டேய்
கருமங்க பாரு, எடுக்காத
ஓய், என்ன அது?
இப்ப வச்சுட்டே இருக்கான்.
என்னடா சாலுவ போட்டு எடுத்தா என்ன இருக்கு?
ஏய் லைவ் போகுது. ராணி உன் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசிடாத.
சரி நான் அது கூ
பேசுவ என்ன பண்ணுற? கூழுக்குன்றியா?
கூழ் என்ன இந்த நேரத்துல இருக்குது?
கூழ் அந்த நேரத்தில் தான் இருக்கும். கேப்பக்கூழ் தானே, அப்புறம் என்ன?
ஆ
கா
சூப்பரா இருக்குல்ல?
குடிச்சு பார்த்தா எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு தெரியாது.
சரி நீச்ச தண்ணி இல்லைடா தின்னாதான்.
ஏன் எங்கள் வீட்டில் இருக்கே.
அது வடிச்ச தண்ணி இப்போ வடிச்சதுன்னு சொல்றியா? பழைய நீச்ச தண்ணி புளிச்ச தண்ணியா இருக்கு.
அவள் அப்போ தான் கேட்டா, கேட்டுட்டு தான் ஊற்றினா. நீ முன்னாடியே சொல்லிக்கணும்ல.
எனக்கு தெரியல, என்கிட்ட கேட்கலையே.
கூழுக்கு தண்ணி பழைய தண்ணி வச்சு தயிர் வாங்கி குடிங்க, நல்லாயிருக்கும்.
சும்மா
காசு இல்லடா இருந்தது. நீ இப்போ ஐம்பது ரூபா கொடுத்ததே இருந்த கஞ்சி அரிசி இல்லைடா. இருந்த மாவை வச்சுட்டு என்ன நைட்டே கச்சி பண்ணிட்டானே. கஞ்சிக்கு வாங்கி தின்னா தின்னுங்க, திங்காட்டி போங்கன்ட்டு.
உங்கள் வீட்டுக்காரர் குடிக்க மட்டும் காசு இருக்கும்.
ரெண்டு கோட்டருடியே நேற்று ரெண்டு கோட்ரு.
அன்னைக்கு மூணு குவாட்டர் வாங்கி குடிச்சாரு.
அதான் எங்களை பேசுறேன், அரிசி வாங்காம என்ன வேலை பார்க்குறீன்னு.
இல்ல ரெண்டு குவாட்டர் இல்ல மூணு குவாட்டர்.
அதெல்லாம் உனக்கு தெரியுதா?
கழுவு
இல்லை ரெண்டு தான்
ம்.
பத்து.
வந்தோன்னு ஒன்று குடித்தேன், திருப்பி போய் ஒன்று குடிச்சிட்டு வந்து அந்த போர் வேலை நாசம் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் துவைக்கணும், என் தலையெழுத்துக்கு நான் என்ன வீட்டுக்குள்ள கொண்டு போயிடாதீங்க கருமத்தை.
நீ ஏன் துவைக்கிற?
அதான் அதெல்லாம் ஒரு மாதம் ஆனாலும் குப்பையில தூக்கி எறிஞ்சாலும் கூட அவன் கண்டுக்க மாட்டேன். அவளை பாண்ட முத்தை தேடி அப்போ கொஞ்ச நாள் வெக்கம் மானம் இருந்தா அவன் வந்து துப்புவானா? என்னை திட்டுறேன், நான் கட்டுக்கதை கட்டுறேன். வீடியோ கூட எடுத்து காமிச்சுட்டா கட்டுக்கதை கட்டுறேன்.
குடிச்சிட்டு வந்து துப்புறது வாந்தி எடுக்கிறது தான் வேலையே. வேணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ ராணியை வீடியோ லைவ் போடுறேன் இப்போ நான் கெட்ட வார்த்தை பேசாதண்ணா பே சரிண்ணா. அவங்க புருஷனை பற்றி பேசவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டா. ரெண்டு கோட்ரு அடிக்கிறேன், மூணு கோட்ரு அடிக்கிறேன், சாப்பாடு வாங்கி தரலன்னு சொல்லிட்டு பேசிட்டா கோவத்தில்.
நீங்க அடையாளம் பண்ணி வச்சீங்கன்னா அந்த பால் உங்கள்ட்ட இருக்கா? தான் அந்த பால் தான் வச்சிருக்கிறதா? ராஜ் இங்க கொண்டாது யாருக்குன்னு பாப்போம். எங்களது கிராக் ஆயிருக்கும்.
காட்டுக்குள்ளே வீடு கட்டியிருக்கிறது கூட நல்லா தான் இருக்கும். அது எங்கே போகிற? ஷாப்பிங் போறியா?
இது எங்கள்ட்டு.
இங்க பாரு பிஎம், இது நான் தான் அன்னைக்கு இவள்கிட்ட சொல்லிட்டு போட்டு வச்சேன்.
இது எங்கோல்ட்டு.
என் என் தம்பிக்கு கிராக் ஆயிடுச்சு.
பேசி முடிச்சிட்டாளா?
நான் சொன்ன மாதிரி பாரு.
ஏய், இது எங்கள்ட்டு தான். உங்க பால் எங்கன்னு தெரியல. இது எங்கள்ட்டு.
அன்னைக்கு நீ கூட அன்னைக்கு எங்க பாலுன்னு சொல்லி எங்க முள்ளுக்குள்ள கையை வச்சு போனல, அந்த பால் இது.
என்னடா அது தூக்கிட்டு வர?
அந்த பால் இன்னொரு பால் அது.
இது உடஞ்சது.
ஏ போய் சட்டி போடுற அப்படா
பால்.
இன்னொரு பால் இல்லை, நான் உடஞ்சது. இந்த கலர் நான் உடஞ்சது.
போ.
நான் நல்லாவே.
சீ போய் போட்டுட்டு வா போ.
அம்மா இருக்கிறதுக்குன்னா நான் எடுக்கிறேன், ஏம்மா அப்படி பண்ற?
கேமராவில் தெ ஓடி இருக்கு தெரிவா. நீ இப்போ போட்டு தான் வரணும் சட்டி எடுத்து.
அழுக்கிருமா.
அவளை போட்டுவிட சொல்லு போ.
நம்ம பால் தானே? யார் பாலு?
யாரும் வாங்கல, நானும் வந்து காசு போட்டு வாங்கலை.
இல்லைம்மா, இது அங்கே சிங்கப்பூர் சுற்றி பாரு.
வேணி வாங்கியிருக்கோம் வேணி.
அம்மா இல்லை, இது நம்ம வீட்டு மேலே செல்ஃபில் கிடந்துச்சு வீடு பூசுறதுக்கு முன்னாடி.
ஆஹா.
நீ வாங்கி பேசினால நாங்களும் வாங்கலை.
எங்க அப்பா வாங்கியிருப்பாரு என்னை கூட்டி போய்.
அது
ஆ ஒரு நாள் வாங்கிட்டு
உங்கள் அப்பா
ராஜுக்கு பந்தாயிரத்து
வந்தாரு.
உங்கள் அப்பா சிங்கப்பூர்லேருந்து வந்து வாங்கினாராக்கும்.
ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் வந்தால் வந்து வாங்கி தந்துட்டு போயிட்டார்.
அவங்க தான் வாங்கியிருப்பான், அவனுக்கு தெரியாது.
அம்மா எனக்கு இந்த புள்ளியன் தலை.
இவளுக்கு வாங்கினாராமா? எப்படா வாங்கினாரு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியாடா?
எப்போ வந்தாரு அப்பா?
உங்கள் அப்பா எப்போ வந்தாருன்னே தெரில உனக்கு.
அவர் போன வருஷம் பொங்கலுக்கு வந்தாருமா.
ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷம் பொங்கலுக்கு இங்கே தான் இருந்தார்.
அப்போதான் வாங்கி கொடுத்தாரு.
அப்போ வாங்கி கொடுத்தாரா?
ம்
வந்தப்போ வாங்கி கொடுத்தாராம். நீ மறந்துருப்ப, அது மறக்குமா?
இப்போ இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்துடுவாரா?
அப்பா தான் வாங்கி.
ஆ
இந்த வருஷம் எங்கள் அப்பாவை கூட்டி போய் நிறைய நல்லா வாங்கிட்டேன் நிறையா.
உங்கள் அப்பா கூட்டி போயிட்டா?
ம்
இன்னும் ரெண்டு மாதத்துல வந்துடுவார்.
பாப்பா உங்கள் அப்பா விட்டு வருஷ கணக்கில் இருந்ததில்ல.
ம்ஹும்.
ஆ, உங்கள் அப்பா பிடிக்குமாடா?
இருக்க மாட்டேன். ம், ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
ம்
ரொம்ப பிடிக்குமா?
ம்
ஒரு நாள் கூட ஃபோன் பேச மாட்டா அவர்கிட்ட?
அது சும்மா.
என்ன சும்மா?
சும்மா தான்.
ஓ, நீங்கள் வெளியில் பாசத்தை காட்டிக்க மாட்டீங்களா?
ம்ஹும்.
ஆ, மனசுக்குள்ளாரே வச்சுப்பீங்களா?
ம்ஹும். ஆமாம். இல்லைன்னா நீ எப்பயாச்சும் தனியாக அங்கிட்டாச்சும் போகும்போது
வந்து அவங்க அவங்க வந்து முதல் இப்ப
ஆ
அப்புறமே இல்லைன்னா
சொன்ன உங்க போடல உங்க
ஆ
நாங்கள் போகல கடைக்கு அப்பா கூட,
போன்னு சொல்லிட்டு இருக்கிற.
ஆ
அப்பா எனக்கு இது ஏதாச்சும் ஒன்று வாங்கி தருவார். அப்பா வேணாம்ப்பா, எனக்கு சின்னதாக வாங்கினா வச்சு கொடுத்துருவேன்.
அதுதான் நேரம் வாய்ப்பு. இங்கே பாரு, நம்ம பந்து உடையாத பாருங்க.
ம்
அன்னைக்கு சந்தையில்
சரி, பாய் சொல்கிறா, லைவ் கட் பண்ணுவோம்.
பாய்.
எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டாங்க போல, யாரும் லைவ் வரலடா.
அங்கிட்டு போய் போருங்க.
அன்னைக்கு அது இதுன்னு சொல்லி இந்த வந்து அந்த உடஞ்ச பந்து எங்களுக்கு எடுத்து நல்ல பந்து அதை எடுத்து வச்சு நான் ஸ்கெட்ச் பண்ணி வச்சுருந்தேன். அது அப்புறம் அந்த போய் தூக்கி விளாண்டுட்டு வந்துச்சு. அப்புறம் திருப்பி நான் எடுத்து வச்சு வந்து இப்போ வந்து அதுக்கு போயிடும்.
நாலு வருஷம் வா அந்த
அதெல்லாம் வராது. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஸ்கூலில் போய் இது தலையில என்ன அப்படி சொல்லியிருக்காங்க.
போறாங்க கூப்பிடுறேன் தெரியும். இருந்து ஒரு நட்டமாக கிடக்கும் ரோட்டுனா கபத்துன்னு ஏறி
ஏ ராணி கூழ் கிண்டிட்டாளா? கிண்டிட்டாளா?
இல்லை, தலையை நின்றாலும் கிண்ட முடியும்.
ஆ ஆ இந்தா அப்படி போங்க. ஆ இந்தா.
இந்த பானை இந்த சாலி இந்த தூக்கிட்டு மெனக்கட்டு நம்ம வீட்டுக்கு மாட்டேன் கஞ்சி வாங்க போடுறாங்க.
அதெல்லாம் அந்த காலம், அது ஒரு காலம்,
ஆ
அது ஒரு காலம், அழகிய நேரம். ரித்தி, நீ போய் தயிர் வாங்கிட்டு வந்து கூழ் குடிவே, நல்லா இருக்கும். பழைய வடி தண்ணி இருந்தால் தான் கூழ் குடிப்பீங்களா?
அம்மா எனக்கு குண்டு வச்சாங்க.
நல்லா இருந்துச்சா?
ம்
ம்
வந்து நின்றுக்கிட்டு பேச பேச மாட்டாங்க.
இது கேப்ப மாவு, அது கம்ம மாவு.
ஆ
நிமிஷம் வா.
கே ஏ கம்மங்கூழ் கிண்டலையா நீங்கள்?
குண்டா வச்சுட்டு இப்படி நிற்பாங்க.
கேப்பம்மா வாங்கிட்டு வந்து கிண்டிட்டு இருக்கீங்க.
நான் கம்பளம் எங்களுக்கு பிடிக்காது.
ஏங்க வா.
ஏ அவள் கம்புக்கூழ் தான் கிண்டுவா.
அவங்க
அதே த கேப்ப கூழ் எப்படி தெரியுமா வெந்துச்சான்னு பார்க்கணும். தண்ணியை தொட்டுக்கணும். தண்ணியை தொட்டுட்டு கூழை தொட்டு பார்த்தா கையில் ஒட்டுச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம், ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அடி பிடிச்சிரும் ராணி, கிண்டிகிட்டே இருக்கணும்.
நான் கூழ இப்படி குடிக்கிட்டேன் பார்ப்பேன். கொல கொலன்னு தெரியும்.
ம். அப்பா கூழு கிண்ட அகப்ப வச்சிருப்பார்.
ஆப்பதையும் போடணும். நம்மளும் ஆப்பை போடலாம். எனக்கு போட்டால் பிடிக்காது.
ம்
ஓட்டை போடணும்.
அப்பா செய்யும்ல.
ரெண்டு ஓட்டை போடுவார்.
சித்தி சித்தி இப்போ ஒரு ஆப்ப பாட்டி
ஆ
சின்ன பையன் போட்டு
பாரு,
ஆ
கொடுப்பாரா?
ஆப்ப வைக்கிறது.
கடைக்கால அவர் போட்டு கொடுப்பாருங்க.
ஆ ஆ.
ஒரு ஆப்ப பாட்டி ஆப்ப வைக்கிறது.